சோர்வை உண்டாக்கும் இந்த காலகட்டத்துல நம்பிக்கையும் தைரியமும் இல்லாம போகுது. மகிழ்ச்சியை காண்பது அரிதா இருக்கு. ஆனாலும் நிச்சயமற்ற நிலையின் நிழல் நம்மீது விழும்போது நினைவிருக்கட்டும், இந்த சோதனைகளில் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். தனிமை என்பது மிகவும் பாரமான ஒன்றாக இருக்கலாம். ஆனாலும் தெரிந்து கொள்ளுங்கள், தேவன் உங்களை கைவிடவில்லை. புயல்களின் தாக்கத்தின் வீரியம் அதிகமாக இருக்கலாம். ஆனாலும் இந்த சத்தியத்தை பிடித்துக் கொள்ளுங்கள், தேவனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. உச்சக்கட்ட நிலையில் நாம் அசைக்கப்பட்டாலும் ஞாபகம் இருக்கட்டும், தேவனே நமக்கு பலத்தின் ஊற்றாக இருக்கிறார். தேவனுடைய ஊக்குவிக்கும் வார்த்தைகள் நம் கால்களுக்கு தீபமாக இருக்கிறது. நம்முடைய பாதைகளை காட்டும் வெளிச்சமாக உள்ளது. நம் இருதயம் துவண்டு ஆவி குன்றி ஏமாற்றத்தோடு இருக்கும்போது அது ஒளி தரும். தேவன் உங்களுக்கு சமாதானத்தை தருவார். தேவன் உங்கள் ஜெபங்களுக்கு செவி கொடுக்கிறார். சோர்வுற்ற நேரங்களில் தேவனே உங்கள் நங்கூரமாக இருக்கிறார். உண்மையுள்ள தேவனுடைய நீடித்திருக்கும் ஊக்குவித்தலை குறித்து அறிந்திட டேவிட் ஜெரமையாவுடன் இணைந்து கொள்ளுங்கள். அளவற்ற மற்றும் அசைக்க முடியாத திட நம்பிக்கையையும் தேவனுடைய நிச்சயமூட்டும் பிரசன்னத்தின் உணர்த்துதலையும் அறிந்து கொள்ளுங்கள். திருப்புமுனையில் அடுத்து வருவது
ஒரு காரியத்தை நம்ம சீக்கிரத்திலேயே வேண்டான்னு விட்டுடலாம். அது ஊக்கமளிக்காத மாதிரி இருக்கிறதுனால அதை விட்டுற வேண்டாம். அவர் நம்ம பேச்சை கேட்க மாட்டாரு, நம்ம கிட்ட எதையும் செய்ய விரும்பல. ஜெபிச்சுக்கிட்டே இருங்க, கதவை தட்டிக்கிட்டே இருங்க, தேடிக்கிட்டே இருங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. தேவன் அங்கு இருக்கிறார்.
திருப்புமுனை நிகழ்ச்சியை பார்ப்பதற்காக நன்றி. இதோ டாக்டர் ஜெரேமியா தேவன் உங்கள் ஜெபங்களை கேட்கிறார் எனும் செய்தியுடன் வருகிறார்.
ஒரு முறை ஒரு கதையை நான் கேட்டேன். தன்னோட இளமகளுக்கு உடல்நிலை சரியில்லைன்னு பள்ளியிலிருந்து ஒரு அம்மாவுக்கு ஃபோன் வந்தது. அந்த அம்மா தன்னோட பிள்ளையை கூட்டிகிட்டு வர்றதுக்காக வேகமாக போனாங்க. ஆனால் அன்னைக்கு டாக்டருக்கு ஏற்கனவே அதிகமான பேரை சந்திக்க வேண்டியிருந்தது. அவரால் அடுத்த நாள் காலையில் தான் அந்த பிள்ளையை பார்க்க முடியும். அதனால் இதுக்கிடையில் அவர் ஒரு மருந்தை சாப்பிடும்படி அறிவுறுத்தினார். அதனால் அந்த அம்மா தன்னோட பிள்ளைய படுக்கையில் படுக்க வச்சுட்டு ஃபார்மசிக்கு போய் மருந்தை வாங்கிக்கிட்டு காருக்கு திரும்பும்போது தன்னோட கார் சாவியை கார்லேயே வச்சு பூட்டிட்டு அவங்க ஃபார்மசிக்கு வந்ததை உணர்ந்தாங்க. உடனே அம்மா தான் வீட்டுக்கு வர்றதுக்கு ஏன் லேட் ஆகுன்றத தன்னோட மகளுக்கு ஃபோன் பண்ணி சொன்னப்போ அந்த பிள்ளை, அம்மா நான் டிவியில் பார்த்தேன், நீங்கள் கோட் ஹேங்கரை ஜன்னலுக்கு உள்ளே வச்சு கைப்பிடியில் வச்சு இழுங்க, கதவை திறந்துடும்னு சொன்னான். அவளோட பொண்ணு ரொம்ப புத்திசாலின்னு அந்த அம்மாவுக்கு தெரியாது. ஆனால் அவங்க மறுபடியும் கடைக்கு போனாங்க, ஒரு ஒயர் ஹேங்கரை வாங்கினாங்க, கதவை திறக்க முயற்சி செஞ்சாங்க. ஆனால் அவங்களால அதை செய்ய முடியல, அவங்களால கண்டுபிடிக்க முடியல. கடைசியாக விரக்தி அடைந்தாங்க. அதனால் தன்னோட இருதயத்தை பரலோக தகப்பன் கிட்ட உயர்த்தினாங்க. அவங்க, தேவனே என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல, என் சாவி இந்த காரில் இருக்கு, என் மகள் உடல்நிலை வேற சரியில்லாமல் இருக்கா, நான் இந்த முட்டாள் கோட் ஹேங்கரோட இங்கே இருக்கேன், எனக்கு உதவி செய்ய யாரையாவது அனுப்புங்கன்னா.
அவங்க ஜெபத்தை முடிச்சாங்க. ஒரு கார் வளைவில் நின்னுது. அதுலேருந்து ஒருத்தர் வெளியே வந்தார். அந்த மனிதன் ஒரு முரட்டுத்தனமான தோற்றத்தை கொண்டிருந்தார். அதாவது தேவன் யாரையும் அனுப்புற மாதிரி தெரியல, அவன் ஷேவ் பண்ணலை, அவன் வீடற்றவனா இருக்கலாம்னு நினைச்சாங்க. ஆனால் தேவனோட பதில் இதுதான். அவங்க ஐயா எனக்கு உதவ முடியுமான்னு கேட்டாங்க. என்ன பிரச்சனைன்னு அவர் கேட்டார். நான் என்னோட சாவி இந்த கார்லேயே வச்சு பூட்டிட்டேன், என்கிட்ட இந்த கோட் ஹேங்கர் இருக்கு, ஆனால் இதை வச்சு என்ன செய்யறதுன்னு தெரியல. அவர் என்கிட்ட உங்கள் கோட் ஹேங்கரை கொடுங்கன்னு கேட்டார். ஹேங்கரை வளைச்சு ஜன்னல் கண்ணாடிக்குள்ள கீழே சொருகுனதுக்கு அப்புறம் காரோட கதவை திறந்தாரு. மக்கள் அதை செய்ய முடியுன்றது பயங்கரமான விஷயம். அந்த அம்மா ரொம்பவே ஆச்சரியப்பட்டாங்க. அந்த வயசானவர்கிட்ட தன்னோட கைகளை குலுக்கி நன்றின்னு சொன்னாங்க. அவங்க அவர்கிட்ட, நீங்க ஒரு நல்ல மனிதர், நீங்க ஒரு நல்ல மனிதர்னாங்க. அதுக்கு அவரு, அம்மா நான் நல்லவன் இல்லை, இன்னைக்கு காலையில தான் ஜெயிலிருந்து வந்தேன்னு சொன்னார். அவர் போன உடனே அந்த அம்மா தன்னோட கைகளை பரலோகத்துக்கு நேராக உயர்த்தி, நன்றி ஆண்டவரே, நீங்க எனக்கு ஒரு நிபுணரை அனுப்பியிருக்கீங்கன்னாங்க. சில சமயங்களில் தேவன் ஜெபத்துக்கு பதிலளிப்பார். சில சமயங்களில் தேவன் எதிர்பாராத விதத்துல ஜெபத்துக்கு பதிலளிப்பார். உண்மையிலேயே சாத்தானுக்கு எதிரான நம்மளோட போர்ல ஜெயம் கொள்பவர்கள் எப்பவுமே ஜெபத்தோட பிரச்சனையை கையாளுறாங்க. கர்த்தரோட சர்வாயுத வர்க்கத்தை அணிஞ்சிக்கும்படி பவுல் சொல்றாரு. அப்புறம் கடைசியில தேவ வசனமாகிய ஆவின் பட்டயத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கன்னு சொல்றாரு. இதையெல்லாம் கர்த்தருடைய வார்த்தைகள்னு நாம கத்துக்கிட்டோம்னு அவர் சொல்றாரு. எந்த சமயத்திலும் சகல விதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடும் சகல பரிசுத்தவான்களுக்காகவும் பண்ணும் வேண்டுதலோடும் விழித்துக் கொண்டிருங்கள்னு சொல்றாரு. இது வாயால சொல்றது. ஆனா ஜெபம்ன்றது நமது தொடர்பாடல், நம்ம தலைவரோட நம்மளை இணைக்கிற நமது ரகசிய உயிர்நாடி. அது ஒவ்வொரு நாளும் அவரோட பலத்தையும் வழிநடத்துதலையும் நமக்கு வழங்குது. ஜெபம் இல்லாம நமக்கு அது கிடைக்காது. அதனால தான் இந்த முக்கியமான பகுதியோட முடிவில் பவுல் இந்த சின்ன இடத்தை ஜெபத்தோட முக்கியத்துவத்தை பத்தி விவாதிக்கிறதுக்காக ஒதுக்கியிருக்காரு. பவுல் வேகத்தை குறைச்சு 24 வார்த்தைகள்ல ஜெபத்தின் வலுவான கோட்பாட்டை கொடுக்கிறாரு. அந்த வசனத்துல 24 வார்த்தைகள். எல்லா பைபிள்லையும் ஜெபத்தோட ரொம்ப முக்கியமான பகுதி நம்ம கிட்ட இருக்கலாம். ஜெயங்கொள்பவர்களுடைய ஜெபத்தின் விடாமுயற்சியை பத்தி பார்த்து நம்ம ஆரம்பிப்போம். அது என்ன சொல்லுதுன்னு கவனிங்க. எந்த சமயத்திலும் ஜெபம் பண்ணி. அதுக்கு என்ன அர்த்தம்? அதாவது பைபிள் சொல்லுது, சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும். நம்ம ஜாம்பிஸ் மாதிரி சுத்தி நடக்கிறோமா? நம்ம சுற்றுப்புறத்தை மறந்து மூச்சுக்கு கீழே மந்திரங்களை முணுமுணுத்து எப்பவும் ஜெபிக்கிறோமா? இல்ல, நம்ம எப்பவும் தேவனோட தொடர்புல இருக்கோம்னு அர்த்தம். போர்க்களத்தில் இருக்கிற வீரர்கள் தங்கள் தளபதியோட வானொலி மூலமா இணைக்கப்பட்ட மாதிரி நாம தேவனோட தொடர்புல இருக்கோம்னு அர்த்தம். இப்படிதான் நாம நம்ம தொடர்பை வளர்த்துக்கிறோம், அவரோட கூட்டுறவோட வாழ கத்துக்கிறோம்.
நாம இப்படி வாழ்ந்தோம்னா ஒவ்வொரு ஜெபத்தையும் இப்படி ஆரம்பிக்க வேண்டியதில்லை. தேவனே, நாங்கள் உம் பிரசன்னத்திற்கு வருகிறோம்னு இல்ல. நீங்க அவரோட பிரசன்னத்துல இருந்தா உங்களால அவரோட பிரசன்னத்துக்குள்ள வர முடியாது. உம்முடைய பிரசன்னத்தில் இருக்கிறோம்ன்ற ஜெப மனப்பான்மையோட வாழ்ந்தா நாம எப்பவும் அவரோட பிரசன்னத்துல இருக்கோம். எப்பவும் ஜெபிக்கிறதுக்கு ஒரு தெளிவான உதாரணம் என்னன்னா, ஃபிட்லர் ஆன் the ரூஃப்ன்ற கிளாசிக் மேடை நாடகம், அப்புறம் திரைப்படத்துல போராடுற யூத பால்காரரான டேவியோட பாத்திரம். அவர் வேலை செய்யும் போது அவரோட குடும்பம் அப்புறம் அண்டை வீட்டாரோட பழகும் போது அவர் தேவனோட பேசிக்கிட்டு இருக்காரு. ஒரு நண்பர்கிட்ட பேசுற மாதிரி அவர் தேவனோட பேசுறாரு. அவர் தன்னோட மனசுக்கு தோன்றதை எல்லாத்தையும் பேசுறாரு. மகள்களுக்கு திருமணமானது, நொண்டி குதிரை, வறுமை, அவரோட கனவுகள் பத்தி எல்லாம் பேசுறாரு. அவர் வியாபாரம் செய்யறதுக்கும் தேவைகளை கவனிச்சுக்கிறதுக்கும் இடையில சற்று நிறுத்தி அந்த விஷயங்கள் முடிஞ்ச உடனே அவர் மறுபடியும் தேவன் கிட்ட பேசுறாரு. அவரோட வாழ்க்கையை ஜெபன்ற மாதிரியும் அவர் செய்ய வேண்டிய அன்றாட காரியங்கள் அவருடைய இருதயத்திலிருந்து தேவனிடம் தொடர்ந்து பாயிற ஓடையில இருக்கிற தீவுகளா இருந்தது. எப்பவும் ஜெபியுங்கள் என்பது தேவனோடு எப்பொழுதும் தொடர்பில் இருக்கிறது. சில சமயங்கள்ல ஜெபிக்க தயாராக உங்களுக்கு நேரம் இருக்கிறதில்ல. குறுக்கு வழியில ஒரு கார் உங்களை நோக்கி வர்றதை பார்த்தீங்கன்னா தேவனே உதவி செய்யும்னு சொல்வீங்க. அது நடக்கும்போது நீங்க தேவனோட நல்ல உறவுல இருக்கிறது நல்லது. ஏன்னா உங்க பாவத்தை ஒப்புக்கொள்ளவும் கார் உங்ககிட்ட வரும்போது காரியங்களை சரி செய்யவும் உங்களுக்கு நேரம் இல்லை இல்லையா? எனவே எப்பொழுதும் தேவனோடு ஐக்கியமாக இருங்கள். ஆனால் இதுக்கு விடாப்படியா ஜெபிக்கிறதுன்னு அர்த்தம் இருக்கு. ஜெபத்தோட விடாமுயற்சியை தேவன் நமக்கு கற்பிக்க விரும்புறாரு. தேவன் நம்மளோட நேரப்படி வேலை செய்யறதில்ல. அவருக்கு எல்லாமே நித்திய நிகழ்காலத்துல இருக்குன்றது உங்களுக்கு தெரியுமா? அதனால தேவன் காத்திருக்கல. இது எல்லாமே நிகழ்காலத்துல இருக்கு. சரியான நேரத்துல, சரியான இடத்துல, சரியான காரணத்துக்காக தேவன் பதில் அளிப்பாரு. செமினரியில என்னோட பேராசிரியர்கள் ஒருத்தர் இருந்தாரு. அவரோட பேர் ஹாவர்ட் ஹென்ரிக்ஸ். அவர் சிறந்த மனிதர். எல்லா காலத்திலையும் சிறந்த ஆசிரியர்கள்ல ஒருத்தரா டாலஸ் செமினரி பட்டதாரிகள் எல்லாராலையுமே சொல்லப்பட்டவராக இருந்தார். நாங்க செமினரியில இருந்தப்போ என்னோட மனைவி அவரோட செயலாளராக இருந்தாங்க. ஒரு நாள் டாக்டர் ஹென்ரிக்ஸ் எங்க வகுப்புக்கு வந்தார். அவர் சொன்னார், என்னோட அப்பா ஒரு கிறிஸ்துவர் இல்லை. நான் கிட்டத்தட்ட 40 வருஷங்களா ஒவ்வொரு நாளும் அவருக்காக ஜெபித்து வருகிறேன்னு அவர் சொன்னார். அவர் உள்ள வந்தப்போ நான் அந்த வகுப்புல இருந்தேன். அவரோட அப்பா ரொம்பவும் உடல்நிலை சரியில்லாமல் இருக்காரு. ஒருவேளை விரைவிலேயே மரிக்க போறாரு. ஆனா அவர் இயேசு கிறிஸ்துவை தன்னோட சொந்த ரட்சகராக ஏத்துக்கிட்டாரு. 40 வருஷங்கள் அவர் அப்பாவுக்காக ஜெபிச்சாரு. ஒரு காரியத்தை சீக்கிரத்திலே வேண்டான்னு விட்டுடலாம். அது ஊக்கமளிக்காத மாதிரி இருக்கிறதுனால அதை விட்டுட வேண்டாம். அவர் நம் பேச்ச கூட கேட்க மாட்டார். அவர் நம்ம கிட்ட எதையும் செய்ய விரும்பல. ஜெபிச்சுக்கிட்டே இருங்க, கதவை தட்டிக்கிட்டே இருங்க, தேடிக்கிட்டே இருங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. தேவன் அங்க இருக்காரு. அவரோட பிள்ளைகள் அவரோட கதவை தொடர்ந்து தட்டும்போது தேவன் அதை ரொம்பவே விரும்புறாரு. தட்டிக்கிட்டே இருங்க. ஜெயம் கொள்ளுகிறவர்களோட ஜெபத்தின் சாத்தியங்களை பத்தி பார்ப்போம். வேதம் இப்படி சொல்லுது, எந்த சமயத்திலும் ஜெபம் பண்ணி. அதுக்கப்புறம் இந்த வார்த்தை வருது, சகல விதமான வேண்டுதலோடும்.
இந்த சின்ன வார்த்தை, இந்த வார்த்தைக்கு விரிவான அர்த்தம் இருக்கு. அதாவது கூடையில வைக்கக்கூடிய எல்லாத்தையும் அது குறிக்குது. எந்த வரம்புகளும் இல்லை, எந்த விதி விலக்குகளும் இல்லை, முழு வரம்பும் எல்லாமே ஜெபத்தோட இருக்கு. எல்லா ஜெபங்களும் சகல விண்ணப்பத்தோடும் எப்பொழுதும் ஜெபித்தல். ஸ்டூவர்ட் பிரிஸ்கோ இப்படி சொன்னாரு, எங்கள் பிள்ளைகள் சிறியவர்களாக இருந்தபோது நாங்கள் அவர்களுக்கு ஜெபத்தை கற்றுக் கொடுத்தோம். 3 வகையான ஜெபத்தை கற்றுக் கொடுத்தோம். வேண்டுதல் ஜெபம், நன்றி ஜெபம், மன்னிப்பு ஜெபம். எல்லா வகையான ஜெபங்களும், வேண்டுதலின் ஜெபங்கள், நன்றி செலுத்தும் ஜெபங்கள் மற்றும் அறிக்கையின் ஜெபங்கள். உங்க வாழ்க்கையில எல்லாத்தையும் நீங்க சம்பந்தப்படுத்தலாம். ஜெயம் கொள்பவர்களாகிய நம்மளோட குறிக்கோள் எந்த நேரத்திலும் நம்ம ஜெபிச்சு உடனடியாக தேவன்கிட்ட தொடர்புல இருக்கணும். நம்ம அவர்கிட்ட தினம் தினம் நடக்கும்போது நமது முழு வாழ்க்கையும் ஒரு ஜெபமா இருக்கலாம். விவரங்களை சொல்ல வேண்டாம், அதெல்லாத்தையும் தேவன்கிட்ட விட்டுடுங்க. அந்த வேண்டுதல் ஜெபம், அந்த நன்றி ஜெபங்கள், அந்த மன்னிப்பு ஜெபங்களை ஜெபியுங்கள். தேவன் உங்களுக்கு செவி சாய்ப்பாரு. மூணாவதா, ஜெயங்கொள்ளுகிறவர்களின் ஜெபத்தின் விண்ணப்பம். சகலவிதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஜெபம் பண்ணி. வேண்டுதல்னா கேட்கிறதுன்னு அர்த்தம். கேள் என்ற வார்த்தையோட அர்த்தம் இதுதான். இந்த பிரபஞ்சத்தை ஜெபத்தின் மூலமா வேலை செய்யும்படி வச்சிருக்கிறதாவும், நாம கேட்கும்போது ஜெபம் சிறப்பா வேலை செய்யறதாவும் அவர் சொல்றாரு. எப்போவாது நான் நம்ம சபையோட முன்புறமா நிற்கும் போதும், மக்கள் என்கிட்ட பேச வரும்போதும், பாஸ்டர் ஜெரமியா நான் என்ன செய்யறதுன்னு தெரியல, நீங்க சொல்ல முடியுமான்னு கேட்பாங்க. அப்புறம் அவங்க தங்களோட சூழ்நிலை சொல்லுவாங்க. நான் அவங்ககிட்ட இதை பத்தி நீங்க தேவன்கிட்ட கேட்டீங்களான்னு கேட்பேன். யாரும் கேட்கக்கூடாத கேள்வியை நான் அவங்க கிட்ட கேட்ட மாதிரி அவங்க என்னை பார்ப்பாங்க. இல்லை, அதனால தான் நாங்கள் உங்ககிட்ட கேட்குறோன்னு கேட்பாங்க. கடவுள்கிட்ட கேட்காத நீங்கள் என்கிட்ட ஏன் கேட்குறீங்கன்னு நான் கேட்பேன். அதாவது தேவன் முதலிடத்துல இருக்காரு, நான் இங்கே எங்கேயோ கீழே இருக்கேன். தேவன்கிட்ட கேளுங்க. நீங்க வகுப்போட தலைவர்கிட்ட சொல்லலாம், தேவன்கிட்ட கேளுங்க. இது ஒரு சின்ன காரியம். ஆனா எத்தனை கிறிஸ்துவர்கள் தங்களோட வாழ்க்கையில பிரச்சனைகளோட போராடுறாங்கன்னு எனக்கு தெரியும். அவங்க தேவன்கிட்ட கேட்கணும். அப்படி கேட்கணுன்றது அவங்களுக்கு ஒருபோதும் புரியவே மாட்டேங்குது. இந்த ஜெபங்களை செய்ய புதிய ஏற்பாடு நம்மளை ஊக்குவிக்குது. ஜெபிக்கிறதுக்கான மாதிரி ஜெபத்தை இயேசு தன்னோட சீஷர்களுக்கு கத்துக் கொடுத்தப்போ தேவனுடைய ராஜ்யத்தின் வளர்ச்சி மாதிரியான லட்சியங்களுக்காக மட்டும் இல்லை, நம்முடைய அன்றாட உணவுக்காகவும், உணவு, மன்னிப்பு, அப்புறம் தீமையிலிருந்து விடுதலை மாதிரியான நமது தனிப்பட்ட தேவைகளுக்காகவும் அதை சொன்னாரு. நீங்க ஜெபிக்கும் போது அந்த விஷயங்களுக்காக ஜெபிங்கன்னு பைபிள் சொல்லுது. மலை பிரசங்கத்துல தாமதிக்காம ஜெபிக்கும்படி இயேசு நம்மை அழைக்கிறார். அந்த ஜெபங்கள் கேட்கப்பட்டு பதிலளிக்கப்படும் அவர் உறுதியளிக்கிறார். கர்த்தருடைய சகோதரரான யாக்கோபு நம்முடைய தேவையை தேவனுக்கு முன்னால வைக்க தவறுனதை சொல்றாரு. நம்ம வாழ்க்கையில ஏன் நமக்கு அமைதி இல்லைன்றதையும் விளக்குறாரு. நீங்க விண்ணப்பம் பண்ணாமல் இருக்கிறதுனாலே உங்களுக்கு சித்திக்கிறதில்லை. மத்தேயு 7 கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும்னு பிரசங்கித்தது எனக்கு ஞாபகம் இருக்கு. கேளுன்ற வார்த்தை ரொம்பவும் எளிமையானது மாதிரி தெரியுது. இது ரொம்பவும் சிக்கலான கிரேக்க வார்த்தையோட ஆங்கில மொழிபெயர்ப்பாக இருக்கணும்னு நான் நினைச்சேன். அதனால எல்லா அகராதிகள்லையும் அந்த வார்த்தையை நான் பார்த்தேன். என்கிட்ட இருந்த எல்லா மொழிபெயர்ப்புகள்லையும் நான் அதை பார்த்தேன். கேளுன்ற வார்த்தையோட அர்த்தம் என்னன்னு நான் கண்டுபிடிச்சேன். அதோட அர்த்தம் என்ன தெரியுமா? கேள். அதுதான் அர்த்தம்.
இது ஒரு எளிமையான சின்ன சொல். இது ஒரு எளிமையான சிறிய சொல். அதாவது உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டா அதை கேளுங்க. நம்ம பிள்ளைகளுக்கு இதுல எந்த பிரச்சனையும் இல்லை. எங்க பேர பிள்ளைகளுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு சிறுவன் ஒரு நாள் இரவு தூங்க போனா அவனோட அப்பா வீட்டில் குழந்தைகளை கவனிச்சுக்கிட்டு இருந்ததை பத்தின கதை ஒன்று இருக்கு. அவனோட அப்பா பெரும்பாலான அம்மாமார்கள் மாதிரி வழக்கமாக தூங்குற நேரத்துக்கு தூங்க மாட்டாரு. அவனோட அப்பா கீழே இருந்தார், குழந்தைகள் படிக்கல இருக்கிறதா நினைச்சாரு. அதனால அவர் தன்னோட தொலைக்காட்சி நிகழ்ச்சியை சந்தோஷமா பார்க்க முடியும். படிக்கட்டுகளோட உச்சியில் இருந்த சின்ன பையன், அப்பா எனக்கு ஒரு கிளாஸ் தண்ணி வேணும்னு கேட்டான். அதனால அவர் ஒரு கிளாஸ் தண்ணியை கொண்டு போனாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு, அப்பா நான் பாத்ரூம் போகணும்னு சொன்னான். அதனால அவர் மேலே போறாரு. இது 2 இல்லைன்னா 3 முறை நடக்கும். அப்பா எனக்கு ஒரு கிளாஸ் தண்ணி வேணும். கடைசியா அவனோட அப்பா இப்படி சொன்னாரு, நீ திரும்பவும் படுக்கையிலே ஏறு, உன்னோட குரலை நான் திரும்பவும் கேட்க என்ன அனுமதிக்காத. அப்படி இருந்தா உன் குரலை கேட்கும்போது நான் அங்கே வந்து உன்னை தொட போறேன், நான் வந்து உனக்கு ஒரு அடி கொடுக்க போறேன்னு சொன்னாரு. நிஜமாவே அமைதியா இருந்தது. அப்புறம் அந்த பையன், அப்பா நீங்க என்னை அடிக்க வரும்போது ஒரு கிளாஸ் தண்ணி கொண்டு வர முடியுமான்னு கேட்டான். அதாவது உங்களுக்கே தெரியும் அது அப்படிதான் நடக்குது இல்லையா? நாம இப்படி விடாமுயற்சியோடு இருக்கிறத பத்தி நம்ம குழந்தைகள் நமக்கு அதிகமாக கற்றுக் கொடுக்க முடியும். ஆமீன், ஆமீன். அவங்க வெக்கப்படுறதில்லைன்னு உங்களுக்கு தெரியுமா? அவங்களுக்கு எந்த சகடமும் இல்லை. நாம நம்மளோட பிள்ளைகளுக்கு அப்பாவா இருக்கிற மாதிரியே தேவன் நமக்கு தகப்பனா இருக்கணும்னு விரும்புறாரு. உங்களுக்கு தேவையானதை அவர்கிட்ட தயங்காம கேளுங்க. அதனால ஜெயம் கொள்ளுகிறவர்களின் ஜபத்தின் விண்ணப்பம் இதுதான். அப்புறம் அதோட வல்லமையை பத்தி பார்ப்போம். ஜெயம் கொள்ளுகிறவர்களின் ஜெபத்தின் வல்லமை பத்தி அடுத்ததா சொல்லப்பட்டிருக்கு. எந்த சமயத்திலும் சகலவிதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி. எந்த வல்லமை நம்மோட ஜெபத்தை இயக்குது? அது நமக்குள்ள வாழற பரிசுத்த ஆவியோட வல்லமை. பரிசுத்த ஆவியானவர் தேவனுடைய வார்த்தையை எழுதினாரு. உங்க இருதயத்துல வாழற அதே பரிசுத்த ஆவியானவர் என் இருதயத்துல வாழறாரு. அவர் பிதாவோட இருக்கிறதுனால நீங்க ஜெபிக்கும் போது உங்க நோக்கத்தை அவர் அறிவாரு. அவர் உங்க தடுமாற்றமான ஜெபங்களை எடுத்து உங்க வார்த்தைகள்ல இருக்கிற ஆழமான தேவைகளை வெளிப்படுத்த அவற்றை மறுவடிவமைத்து பரலோகத்தில் இருக்கிற பிதாவுக்கு அதை முழுமையா கொடுக்கிறாரு. இது எவ்வளவு அற்புதமானது! வேதம் ரோமர் 8 இப்படியா சொல்லுது, அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படியே பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்கிறபடியால் இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர் ஆவியின் சிந்தை இன்னதென்று அறிவார். நீங்க ஜெபிக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் சம்பந்தப்படுறாரு. இங்க ஜெபத்தோட அழக பார்க்கிறோம். ஜெபம் யாருக்கு ஏறெடுக்கப்படுகிறது? பிதாக்கு. யார் ஜெபிக்கிறாங்க? நீங்க ஜெபிக்கிறீங்க. உங்க இருதயத்துல யார் இருக்கிறாங்க? பரிசுத்த ஆவியானவர். அந்த ஜெபம் எங்க போகுது? விசுவாசிகளுக்காக பரிந்து பேசுற பிதாவோட வலது பரிசத்துல இருக்கிற தேவனுடைய குமாரனிடம் போகிறது. நீங்க ஜெபம் பண்ணும்போது ஒவ்வொரு முறையும் பரிசுத்த திருத்துவம் சம்பந்தப்பட்டிருக்கிறத கவனிச்சிருக்கீங்களா? உங்களுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இயேசு கிறிஸ்து பரிந்து பேசுறாரு, பிதா சிங்காசனத்துல இருக்காரு. அல்லேலூயா.
ஜெயங்கொள்ளுகிறவர்களோட ஜெபத்தின் ஜாக்கிரதையை பத்தி நாம பார்க்கலாம். அடுத்த வார்த்தை இதுதான். இந்த வசனத்திலிருந்து ஒவ்வொரு வார்த்தையா நான் சொல்ல போறேன். எந்த சமயத்திலும் சகல விதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி விழித்து கொண்டிருங்கள். விழித்து கொண்டிருங்கன்றதோட அர்த்தம் என்ன? அதுக்கு விழிப்பாய் இருக்க வேண்டும்னு அர்த்தம். நீங்க ஜெபிக்கும் போது எப்போவாவது தூங்கிட்டீங்களா? சொல்லுங்க. நேர்மையா இருக்கிறதுல தவறு இல்லை. நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். பவுல் கிறிஸ்துவர்களோட சர்வாயுத வர்க்கத்தை விவரிக்கிறதுல இருந்து ஜெபன்ற விஷயத்துக்கு மாறாரு. இந்த இராணுவ படத்தை அவர் எப்படி தக்க வச்சுக்கிறாருன்றதை கவனிங்க. ஒரு உண்மையான எதிரியை எதிர்கொள்றதுனால இதை செய்யறாரு. எழுந்திருப்பது விழித்திருந்துன்னா போர்ல ஈடுபடுறதுன்னு அர்த்தம். விழிப்புடன் இருக்கிறதுனா கண்களை திறந்துட்டோன்னு அர்த்தம். நீங்க ஜெபிக்காதபடி கவன சிதறல்கள், அப்புறம் சந்தேகங்கள், சோதனைகளால எதிரி உங்களை தாக்க விரும்புறாருன்றதை ஜெயிக்கிறவங்க புரிஞ்சுப்பாங்க. அதனால உங்களோட ஜெப நேரத்தை காத்துக்கொள்ளுங்கள். உங்க ஜெபங்கள் தொடர்ந்து நடக்கட்டும். உங்க வேலையை திட்டமிடும் போது ஜெபத்திற்கு முன்னுரிமை கொடுங்கள். உங்க ஜெப வாழ்க்கையை ஊட்டி வளர்க்கிற எல்லாத்தையும் ஊக்குவிங்க. உங்களால முடிஞ்ச வரைக்கும் உங்க ஜெபத்துல கவனம் செலுத்துங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு உங்க ஜெபத்திற்காக திட்டமிடுங்கள். ஜெபிக்கிறதுல விருப்பம் இல்லாம இருக்காதீங்க. நான் உங்களுக்கு உறுதி அளிக்கிறதுனால நீங்க விரும்பும் போதெல்லாம் ஜெபிக்காதீங்க. நீங்க விரும்புற அளவுக்கு நீங்க அதை உணர மாட்டீங்க. அப்புறம் ஜெபம் நிறைவேறாது. ஜெபம் நிறைவேறாத போது செய்யக்கூடாத பல காரியங்கள் செய்யப்படுது. ஆனா எதுக்காக ஜெபிக்கணும்னு உங்களுக்கு தெரியலன்னா ஜெபத்தை தவிர்க்காதீங்க. இல்லைன்னா ஜெபிக்க தயங்காதீங்க. உங்களோட ஜெபத்தோட நோக்கம் கேட்கப்பட்டு புரிந்து கொள்ளப்படும்னு நீங்க நம்புங்க. கொலாசேயர் 4:2 சொல்றதை கவனிங்க. இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், ஸ்தோத்திரத்துடன் ஜெபத்தில் விழித்திருங்கள். அப்புறம் இப்போ ஆறாவது காரியத்தை கவனிங்க. ஜெயம் கொள்ளுகிறவர்களின் ஜெபத்தின் உறுதி. நல்லா ஜெபிக்கிறதுன்றது உங்களோட ஜெபங்கள் எந்த அளவுக்கு உயர்ந்ததா இருந்தாலும், இல்லைனா பூமிக்கு உட்பட்டதா இருந்தாலும், நீங்க எந்த அளவுக்கு கவனம் செலுத்தினாலும், இல்ல தோல்வி அடைஞ்சாலும், இல்லைனா வெறித்தனமா நீங்க உணர்ந்தாலும் மன உறுதியோட இருக்கணும். எல்லா சூழ்நிலைகளையும் நீங்க எந்த அளவுக்கு அதிகமா ஜெபிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அதிகமா உங்க விருப்பத்தை தேவனுடைய விருப்பத்தோட இணைக்கிறீங்க. இது ரொம்பவும் தெளிவான பதில்களை குறிக்கும். சில நாளைக்கு முன்னால செஞ்ச விஷயத்தை சொல்றேன். அது என் நினைவுல இருக்கு. அன்புள்ள ஆண்டவரே, நீங்க எங்க இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. இன்னைக்கு நான் ஜெபிக்க விரும்பல. ஆனா நான் ஜெபிக்க அழைக்கப்பட்டிருக்கிறேன்னு எனக்கு தெரியும். அதனால என்னால முடிஞ்ச வரைக்கும் ஜெபிப்பேன். நீர் என்ன செய்ய சொன்னீரோ அதை செய்யப் போகிறேன். நீர் ஏதோ ஒரு இடத்தில் இருக்கிறீர், நீர் அங்கே இருக்கிறீர் என்று நம்பப் போகிறேன். ஒருவேளை நான் இதை அப்புறம் கண்டுபிடிப்பேன். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் தேவன்கிட்ட நேர்மையா இருங்க. நான் அதை எப்படி கத்துக்கிட்டேன் தெரியுமா? நீங்க எப்போவாது சங்கீதங்களை வாசிச்சு தாவீது எப்படி ஜெபிச்சாருன்றதை பார்த்துருக்கீங்களா? அவர் நேர்மையா ஜெபித்தார். அவர் இப்படியா ஜெபிச்சாரு, ஆண்டவரே நீர் எனக்கு பதிலளிக்கும் முன் எவ்வளவு காலம் காத்திருக்க போகிறீர்?
சங்கீதங்கள் எல்லாமே ஒரு பெருமூச்சோட தொடங்கி ஒரு பாடலோட முடிவடையும்னு ஒருத்தர் என்கிட்ட சொன்னாரு. அது உண்மைதானே? நீங்க தாவீதோட ஆரம்பிக்கிறீங்க, அவர் குப்பையில இருக்காரு, நீங்க ஆச்சரியப்படுறீங்க, இது உலகத்துல எங்கிருந்து வந்தது? ஆனா அவர் தன்னோட இருதயத்துல இருக்கிறத தேவன் கிட்ட சொன்னாரு. நேர்மையா ஜெபிக்கிறாரு. அவர் தன்னோட ஜெபத்தோட போராடுறதா தேவன் கிட்ட சொன்னாரு. அப்புறம் எப்படியோ எல்லாத்தையும் கடந்து தேவன் மாற்றிவிட்டார். நம்மளால ஜெபிக்க முடியாதுன்னு நீங்க உணர்றதுனால நம்ம ஜெபிக்கிறதை நிறுத்த முடியாதுன்னு நான் சொல்றேன். இதை நானே எனக்கு பலமுறை சொல்லிக்கிறேன். ஜெரமியா, நீ ஒரு போர் வீரன் மாதிரி, நீ தொடர்ந்து ஜெபிக்கணும். நீ ஜெபிக்க விரும்பாத போது கூட ஜெபிக்கணும். ஏன்னா நீங்க ஜெபிக்க விரும்பாத போது நீங்க ஜெபிக்கலைன்னா நீங்க ஜெபிக்க வேண்டான்னு நீங்க ஜெபிக்க வேண்டிய நேரங்கள் நிறையவே இருக்கும். அதை தான் நான் சொல்றேன். உங்கள் ஜெபத்தில் மன உறுதியுடன் இருங்கள். ஜெயங்கொள்ளுகிறவர்களின் ஜெபத்தின் நோக்கத்தை பார்க்கலாம். அடுத்ததா இப்படி வாசிக்கிறோம். எந்த சமயத்திலும் சகல விதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடும் சகல பரிசுத்தவான்களுக்காகவும் பண்ணும் வேண்டுதலோடும் விழித்துக் கொண்டிருங்கள். சகல பரிசுத்தவான்களுக்காகவும் ஜெபியுங்கள். இளைஞர்களும் பெண்களும் வெவ்வேறு காரணங்களுக்காக ஆயுதப்படையில சேர்றாங்க. ஆனா அவங்க சேவை செய்தவுடன் அவர்களுடன் சேவை செய்பவர்களுக்கான அவர்களின் அர்ப்பணிப்பு அவர்களின் ஆழ்ந்த அர்ப்பணிப்புகள்ல ஒன்னா இருக்கு. கிறிஸ்துவ வாழ்க்கையிலையும் அப்படித்தான். ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்மளோட அன்பு செயலுக்கும் ஜெபத்துக்கும் ஒரு முக்கிய உந்துதலா மாறுது. அதனாலதான் பவுல் சகல பரிசுத்தவான்களுக்காகவும் ஜெபிப்பதில் ஈடுபடும்படி நம்மை தூண்டுகிறார். இயேசு ஜெபித்த போது முன்மாதிரியை வச்சாரு. நான் அவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறேன், உலகத்துக்காக வேண்டிக் கொள்ளாமல் நீர் எனக்கு தந்தவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறேன், அவர்கள் உம்முடையவர்களாய் இருக்கிறார்களே. பவுல் தான் சந்திச்ச சபைகளுக்காக தொடர்ந்து ஜெபிச்சாரு. அவர் அந்த சபைகளை பத்தி எப்பவும் தன்னோட ஜெபங்கள்ல குறிப்பிட்டாரு. யோபுவினுடைய 3 நண்பர்கள் ஞாபகம் இருக்கா? அவங்க ஆணவமா பேசி கோவப்பட்டாங்க. ஆனா நாம இப்படியா வாசிக்கிறோம், யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் ஜெபிக்கும் போது கிறிஸ்துவின் சரீரத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் கிறிஸ்துவின் சரீரத்தில் இருக்கிற மற்ற அனைவருக்காகவும் ஜெபிக்கிறாங்க. நான் எனக்காக ஜெபிக்காம உங்களுக்காக ஜெபிச்சாலும் என் தேவைகள் பூர்த்தி செய்யப்படுறதை பத்தி நான் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா நான் உங்களுக்காக ஜெபிக்கும் போது நீங்க எனக்காக ஜெபிக்கிறீங்க. இது பரஸ்பர ஜெபம்னு அழைக்கப்படுது. எல்லா பரிசுத்தவான்களுக்காகவும் எப்பொழுதும் ஜெபிக்கிறேன்னு பவுல் சொன்னாரு. நாம எல்லாரும் அதை செஞ்சிருந்தா நமக்காக ஒருபோதும் அதிகமா ஜெபிக்க வேண்டியதில்லை. ஏன்னா எல்லாரும் நமக்காக ஜெபிக்கிறாங்க. உங்களை எத்தனை பேருக்கு தெரியும், உங்க கண்களை உங்களிடமிருந்து விலக்கி தேவன் மேல கவனத்தை வைக்கும்போது வாழ்க்கை சிறப்பாகுது. மனத்தாழ்மையோட சிறந்த வரையறை இதுதான் ஒருத்தர் என்கிட்ட சொன்னாரு. தாழ்மைன்றது உங்களை பத்தி நீங்க குறைவா நினைக்கிறது இல்ல, அது உங்களை பத்தி குறைவாகவே நினைக்கிறது. சில சமயங்கள்ல நாம அதை செய்யணும். தேவனுக்கு முன்னால மனத்தாழ்மையோட ஜெபிக்கணும். சரி, ஜெயங்கொள்பவரோட ஜெபத்தின் பழக்கத்தை பார்க்கலாம். திறம்பட ஜெபிக்க நீங்க தயாரா இருக்கீங்களா? உங்களோட ஜெபிக்கும் திறனை பத்தி நீங்க நம்பிக்கையோட உணர்றீங்களா? இல்லைன்னா விட்டுடாதீங்க. ஜெபன்றது நீங்க கத்துக்கக்கூடிய ஒண்ணு. நீங்களும் ஜெபிக்க கத்துக்கலாம். நானும் ஜெபிக்க கத்துக்கிட்டேன்.
தெற்கு பேப்டிஸ்ட் இறையியல் கருத்தரங்கோட பேராசிரியர் டான் விட்னி சிறந்த ஆலோசனைகளை தராரு. நீங்க எப்போவாவது ஒரு வெளிநாட்டு மொழியை கத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா, நீங்க அதை பேசும்போது நீங்க அதை சிறப்பாக கத்துக்கிறீங்கன்றது உங்களுக்கு தெரியும். ஜெபத்துல அந்நிய பாஷையிலையும் இதுவே உண்மை. எப்படி ஜெபிக்கணுன்றதை கத்துக்கிறதுக்கு பல நல்ல ஆதாரங்கள் இருக்கு. ஆனா ஜெபிக்க கத்துக்கிறதுக்கான சிறந்த வழி ஜெபிக்கிறது தான். சில நேரங்களில் சத்தமா ஜெபிக்கிறது நல்லது. நீங்க சத்தமா ஜெபிக்கும் போது அவ்வளோ சீக்கிரமா நீங்க தூங்க மாட்டீங்க. அதனால சத்தமா தேவன்கிட்ட ஜெபியுங்க. மேன்ஹாட்டன்ல ஒரு தெருவில் நான் நடந்துகிட்டு இருந்தப்போ ஒரு சிறந்த நடத்துனரோட கதையை கேட்ட யாரோ அவரை தடுத்து கார்னகி ஹாலுக்கு எப்படி போறதுன்னு கேட்டாரு. அவரு பயிற்சி பயிற்சி பயிற்சின்னு சொன்னாரு. அப்படிதான் நீங்க கார்னகி ஹாலுக்கு வரீங்க. அது ஜெபத்தோட வழி. வெற்றி பெறுகிற ஆவிக்குரிய வாழ்க்கைக்கான சிறந்த ஆயத்தம் என்னன்னா ஜெபம், ஜெபம், ஜெபம். என் ஜெபங்கள் ரொம்ப அழகா இல்லைன்னு நீங்க சொல்றீங்க. தேவன் அப்படி பார்க்கறதில்ல. தேவன் உங்க ஜெபங்களை அழகாவும் சரியானதாகவும் பார்க்கறாரு. அதனால உங்களால முடிஞ்ச வரைக்கும் ஜெபிங்க. நான் ஜெபிக்கிறதுல சிரமப்படுறேன்னு சொல்றீங்க. மக்கள் ஒரு சின்ன குழுல வரும்போது பொதுவா வழியில எங்கேயாவது மக்கள் ஜெபிக்கிறாங்க. சில சமயங்கள்ல அவங்க ஒரு சின்ன குழுவோட முடிவுல ஒரு நேரத்தை கொண்டு இருப்பாங்க. அங்க அவங்களுக்கு ஒரு சின்ன ஜெப நேரம் இருக்கும். பல நண்பர்கள் குறிப்பா தங்களோட மனைவியோட சின்ன குழுவுக்கு போறாங்க. தங்களோட வாழ்க்கையில ஒருபோதும் சத்தமா ஜெபிச்சதில்ல. அதை பத்தின எண்ணம் அவங்கள பயம் முறுத்துது. யாரோ ஒரு சின்ன குழுல அவங்கள அழுத்தத்துக்கு உட்படுத்த போறாங்க. இல்ல உங்களுக்கான நேரம் வரும், நீங்க அதை வாழ போறீங்களான்னு உங்களுக்கு தெரியாது. நீங்க ஜெபிக்க விரும்பலன்னா உங்க பக்கத்து வீட்டுக்காரர் கதவை தட்டினா போதும், உங்களை கடந்து அவங்க போவாங்க. ஆனா நான் உங்களுக்கு ஒன்று சொல்லணும். ஒன்றுக்கு மேற்பட்ட சந்தர்ப்பங்கள்ல சிலர் என்கிட்ட சொன்னாங்க, அவங்க ஒலிம்பிக்ல ஜெயிச்ச மாதிரி இல்லைன்னா ஏதோ ஒன்று. டாக்டர் ஜெரமியா, கடந்த வாரம் நான் சின்ன குழுல இருந்தேன். முதல் முறையாக நான் சத்தமாக ஜெபிச்சேன். அது நம்ப முடியாதுன்னு நான் உங்களுக்கு சொல்லணும். அது நம்ப முடியாததா இருந்தது. நீங்க எப்படி ஜெபிக்கிறீங்க? நீங்க ஜெபிங்க, உங்களால முடிஞ்ச வரைக்கும் ஜெபிங்க. ஆண்டவரே, நான் தான் எல்லா விதமான ஜெபங்களையும் கேட்டிருக்கேன். ஆண்டவரே, இது நான் இங்க நான் மறுபடியும் இருக்கேன். நான் அந்த ஜெபங்களை விரும்புறேன். ஏன்னா அது ரொம்ப நேர்மையானது, அப்புறம் உண்மையானது. அவங்க இன்னும் கிறிஸ்துவத்தை பத்தி தெரிஞ்சுக்கல, அதனால தான் அவங்க ஜெபிக்கிறாங்க. அவங்க சாதாரண வார்த்தைகளை ஜெபிக்கிறாங்க. தேவன் நம்ம ஜெபிக்க வைப்பாருன்னு நான் நினைக்கிறேன். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? பவுல் நமக்கு கொடுக்கிற அறிவுரையை நம்ம பார்க்கிறோம். விசுவாசியின் சர்வாயுத வர்க்கத்தின் முடிவில் நாம் தேவனுடைய வார்த்தையாகிய ஆவியின் பட்டயத்தை எடுத்து எதிரிக்கு எதிராக பயன்படுத்த வேண்டும் என்று அவர் நம்ம கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் அவர் ஒரு படி பின்வாங்குற மாதிரி இருக்கு. அவர் சொல்றாரு, எப்பவும் எல்லா வேண்டுதலோடும் ஜெபத்தோடும் ஜெபியுங்கள். ஜெபிப்பதை ஒருபோதும் நிறுத்தாதீர்கள். ஜெபத்தை இங்கே வைக்க வேண்டாம். உங்கள் வாழ்க்கையின் மையத்தில் ஜெபத்தை வைக்கவும். இங்கிலாந்தோட பிரதம மந்திரியா ஆனதுக்கு அப்புறம் வின்ஸ்டன் சர்ச்சில் ஜெர்மனி வான்லிருந்து தாக்குனா தன்னோட போர் அமைச்சரவை திறம்பட செயல்படும் திறனை பத்தி அவரு ரொம்பவே கவலைப்பட்டாரு. 600 டன் குண்டுகள் சுத்தி விடுற நிலையில இராணுவத்தின் மையம் எப்படி செயல்பட முடியுன்றத அவரு அறிய விரும்பினாரு.
வீகவாதிகள் அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்காக வெளியேறும் திட்டங்களை வகுத்தாங்க. ஆனா சர்ச்சில் லண்டனை விட்டு வெளியேற விரும்பல. அதனால அவர் இன்னொரு திட்டத்தை கொண்டு வந்தார். பொதுப்பணித்துறை அலுவலக கட்டிடத்தின் அடியில் இருக்கிற தொடர் சேமிப்பு அறைகள் உயர்மட்ட ரகசிய இராணுவ கட்டளைகள் பதவியில மீண்டும் பொருத்தப்பட்டது. பாராளுமன்றத்திற்கும் நம்பர் 10 டவுனிங் ஸ்ட்ரீட்ஸுக்கும் இடையில அமைஞ்சிருக்கிற இந்த கட்டிடம் நகரத்தோட வலிமையான அமைப்பா இருந்தது. தொழிலாளர்கள் அதை கூடுதல் கான்கிரீட் மூலமா வலுப்படுத்தினாங்க. லண்டன் குண்டு வீசி தாக்கப்பட்டாலும் தடையில்லாத தகவல் தொடர்பை தொடர முடியுன்றதை உறுதிப்படுத்த அதிநவீன அமைப்புகளை அவங்க நிறுவனாங்க. மே 1940 சர்ச்சில் தனது நிலத்தடி பதுங்கு குழிக்கு போய் இந்த அறையிலிருந்து நான் போரை இயக்குவேன்னு அறிவிச்சாரு. மேஜையை நோக்கி ஒரு கட்டை விரலை காட்டி, மேலும் படையெடுப்பு நடந்தா நான் அங்கேயே அந்த நாற்காலியில உட்கார போறேன், ஜெர்மானியர்கள் பின்வாங்கப்படும் வரை அல்லது அவங்க என்னை கொலை செய்யும் வரை நான் அங்கேயே உட்கார்ந்திருப்பேன்னாரு. அடுத்த 5 வருஷங்களுக்கு இந்த நிலத்தடி அறைகள் யுத்தத்திற்கான மையமா இருந்தது. அதோட இருப்பு இறுக்கமா பாதுகாக்கப்பட்ட ரகசியமா இருந்தது. நிலையான நீரோட்டங்களோட தொடர்பு அவங்களுக்கு உள்ளேயும் வெளியேயும் பாஞ்சுது. இங்கிருந்து சர்ச்சில் மோதல வழி நடத்தினாரு. நேச நாட்டு தலைவர்கள்னு அழைக்கப்பட்டார். தேசத்திற்கு தன்னோட புகழ்பெற்ற வானொலி உரைகளை வெளிப்படுத்தினார். இங்கிருந்து சர்ச்சில் முழு உலகத்தையும் நேரடியா அணுகினாரு. மத்தேயு 6 இயேசு நம்முடைய அறை வீட்டுக்குள் நுழைந்து ரகசியமா நம்ம பிதா கிட்ட ஜெபிக்க சொல்றாரு. அவரு முதல் நூற்றாண்டுல இஸ்ரேலிய வீடுகள்ல இருந்த சேமிப்பு அறைகளை குறிப்பிடுறாரு. அந்த நாட்கள்ல வீடுகள் குழந்தைகளாலையும் விலங்குகளாலையும் நிரம்பி இருந்தது. சிறிய தனி உரிமை இருந்தது. ஆனா பெரும்பாலான வீடுகள்ல பொருட்களை சேமிச்சு வைக்க ஒரு அறை இருந்தது. அது ஒரு சின்ன அறை, ஆரவாரமான அப்புறம் வெப்பமடையாமல் இருந்திருக்கும். ஆனா ஜெபத்திற்காக கொஞ்ச நேரம் சமாதானமாகவும் அமைதியாகவும் காணக்கூடிய இடமா அது இருந்தது. இயேசு விசுவாசிகளுக்கு சொன்னாரு, அந்த மாதிரி ஒரு தாழ்மையான இடம் தேவனுடைய முன்னிலையில் நேரடி அணுகலை கொடுக்கிறதுன்னு. இது ஒரு பாதுகாப்பான தகவல் தொடர்பு வளாகமா இருக்கு. அங்க ஜெபங்களை வழங்கவும் வெகுமதி அளிக்கவும் முடியும். அதனால நீங்க ஜெபத்தை கடைபிடிக்கும் போது வாழ்க்கையை அதுல நிரப்ப பல வழிகளை நீங்க பார்க்கலாம். இயற்கையாக வர வழிகளில் ஜெபியுங்க. அப்புறம் உங்க ஜெப நடைமுறையில வளருங்க. இடைவிடாம ஜெபிக்கிற மகிழ்ச்சியான ஒழுக்கத்தால உங்களோட வாழ்க்கையை நிரப்புங்க. வாழ்க்கையோட அன்றாட யுத்தங்கள்ல ஈடுபடும் போது உங்க தளபதியோட தொடர்பு கொள்றதுக்கு உங்களை தயார்படுத்துறது இதுதான். நீங்க வீடு திரும்பினதும் நாளை யுத்தத்திற்கு போக போறீங்க. தேவனை வெறுக்கும், இயேசுவை வெறுக்கும், உங்களை பத்தி அதிகமா நினைக்காத மதசார்பற்ற குழுவின் சவால்களை நீங்க எதிர்கொள்ள போறீங்க. ஆனா நீங்க இந்த உலகத்துக்கு போறதுக்கு முன்னாடி உங்க ஜெப அறைக்குள்ள இறங்குங்க. நீங்க சர்வவல்ல தேவனோட தொடர்புல இருக்கிறத உறுதிப்படுத்திக்குங்க. அப்புறம் நீங்க தனியா வெளியே போக வேண்டாம். நீங்களா போக வேண்டாம், நீங்க அவரோட போங்க.
இன்னைக்கான திருப்புமுனை நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டதுக்காக நன்றி. எவ்வளோ அதிகமாக தேவனோட வார்த்தையை கத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய தேவன் நம் ஒவ்வொருவரோடு ஐக்கியப்பட விரும்புகிறார்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். நீங்களும் அவரோட அந்த உறவை ஆரம்பிக்க விரும்புனீங்கன்னா முதல் அடியா உங்க பாவங்கள்ல இருந்து மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவை உங்க தெய்வமா ரட்சகரா ஏத்துக்கங்க. அந்த தீர்மானத்தை எடுத்ததும் நீங்க தேவனுடைய ஈவாகிய ரட்சிப்பை பெற்றுக்கொள்வீர்கள். கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டியா தேவனோடு இருக்கும் உங்கள் பயணம் ஆரம்பித்திடும். அதனால நீங்க விசுவாசத்தோடு அடியெடுத்து வச்சிருந்தீங்கன்னா உங்களோட தீர்மானத்தை நம்பிக்கைக்குரிய கிறிஸ்துவ நண்பர்களோடு, ஊழியர்கள் இல்ல ஸ்தல சபைக்கு தெரியப்படுத்தி தொடர்ந்து உங்க புதிய விசுவாச பயணத்துல வளர்ந்திட உங்களை நான் உற்சாகப்படுத்துறேன். தேவன் தாமே அவரோடு இருக்கும் உங்கள் பயணத்தில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. திரும்பவும் உங்களை இதே திருப்புமுனை நிகழ்ச்சியின் மூலமா நான் சந்திக்க ஆவலா காத்திருக்கேன்.